புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் சற்று முன்பு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுமான கணேமுல்லை சஞ்சீவா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கணேசமுல்ல சஞ்சீவா இன்று காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சட்டத்தரணி போல் வேடமடைந்து வந்த நபரே துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருந்த போது நீதிமன்ற வளாகத்தினுள் இருந்து பொதுமக்கள் அனைவரும் தடுத்து வைக்கப்பட்டதாகவும், குறிப்பாக அனைவரும் ராணுவத்தினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நீதிமன்றத்திற்கு முன்பாக ராணுவத்தினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதே நேரம் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் கை துப்பாக்கி நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீட்கப்பட்டதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
පොලිසිය නෙමෙයි, හොස්පිටල් ගෙනියනවා. පොඩ්ඩක් ගෙනියනවා.